அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் சிவகங்கை மாவட்டம் nattarasankottai அருள்மிகு கண்ணுடைய நாயகி அம்மன் திருக்கோயிலோட நடை திறக்கக்கூடிய நேரம் பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். nattarasankottai அருள்மிகு கண்ணுடைய நாயகி அம்மன் திருக்கோயில் மிகவும் பிரசித்தி பெற்றது அப்படின்னே சொல்லலாம். கண்களில் உண்டாகக்கூடிய பிரச்சனைகள் தீரதுக்கும், திருமணத்தடை ஏதாவது இருந்தால் அது நீங்கவும், கல்வியில மிகுந்த முன்னேற்றம் பெறவும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் பெறவும் இந்த கோயிலில் வேண்டிக் கொண்டா நிவர்த்தியாகும் அப்படிங்கிறது ஐதீகமாக இருந்துட்டு வருது. இவ்வளவு சிறப்புகளை பெற்ற nattarasankottai அருள்மிகு கண்ணுடைய நாயகி அம்மன் திருக்கோயில் தினமும் காலை ஆறு முப்பது மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. காலை ஆறு முப்பது மணி முதல் மதியம் பன்னிரெண்டு நாற்பத்தி ஐந்து மணி வரைக்கும் நடை திறந்திருக்குங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. அதற்கு பிறகு மீண்டும் மாலை நான்கு மணிக்கு நடை திறக்கப்பட்டு இரவு எட்டு பதினைந்து மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. திருவிழா காலங்களில் நடை திறக்கக்கூடிய நேரம் மாறுதலுக்கு உட்பட்டது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.